திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் பதினாறு பாயிரம் பதினைந்து. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தின் பாயிர பகுதியில் கடவுள் வணக்கம் பகுதியில் சித்தி விநாயக கடவுள் வணக்கத்தை அடுத்து சுப்பிரமணியர் ஸ்துதி அமைந்திருக்கின்றது. கரங்கு திரை கருங்கடலும் கார் அவுணப் பெருங்கடலும் கலங்க கார்வந்துறங்கு சிகை பொருப்பும் சூருறப் பொருப்பும் பிளப்ப மறை உணர்ந்தோர் ஆற்றும் அறங்குலவும் மகத்து அழலும் அவுணர் மடவார் வயிற்றின் அழலும் மூள மறங்குலவு வேலெடுத்த குமரவேள் சேவடிகள் வணக்கம் செய்வாம் என்பது சுப்பிரமணியர் வணக்கம். அசுரர்கள் என்ற பெரிய கடல், அலைகளை உடைய கரிய கடல் போன்று இருக்கின்ற அசுரராகிய பெரிய கடல் கலங்கி நிற்கவும், கிரௌஞ்ச மலையும் சூரனினுடைய மார்பும் என்ற இரண்டு மலைகளும் பிளந்துபட்டு நிற்கவும், வேதங்களை உணர்ந்த அந்தணர்கள் செய்யும் தர்ம வடிவாகிய யாகாக்னி நன்றாக மூண்டு எரியவும், அசுர மகளிருடைய வயிற்றில் நடுக்கம் என்ற தீ கொழுந்துவிட்டு எரியவும், கொலைத்தொழில் விளங்கும் வேலை திருக்கரத்தில் எடுத்து அருளிய முருகக் கடவுளுடைய சிவந்த திருவடிகளை வணங்குவாம் என்பது சுப்பிரமணிய துதியின் அர்த்தம். அளத்தற்கரிய கடல் அது கலங்கியது, பெரிய சூரர்கள் என்ற கடல் கலங்கியது. கிரௌஞ்சமலை மேகம் வந்து துயிலும் சிகரங்களை உடைய கிரௌஞ்சமலையும் சூரனினுடைய மார்பு என்ற மலையும் பிளந்தது. வேதங்களை உணர்ந்த அந்தணர்கள் செய்கின்ற அறம் வடிவாகிய யாகாக்னி கொழுந்துவிட்டு எரிந்தது. அசுர பெண்களின் வயிற்றிலே நடுக்கம் என்ற தீயும் கொழுந்துவிட்டு எரிந்தது. இப்படி இவைகளுக்கு காரணமான வேலாயுதத்தை திருக்கரத்தில் எடுத்து அருளிய முருகக் கடவுளுடைய சிவந்த திருவடிகளை வணங்குவாம் என்பது இதன் பொருள். இதற்கு அடுத்தபடியாக நாமகள் ஸ்துதி என்ற சரஸ்வதி தேவி வணக்கம் அமைந்திருக்கின்றது. அத்திருப்பாடல் பின்வருமாறு: பழுது அகன்ற நால்வகை சொல் மலர் எடுத்து பத்திபட பரப்பி திக்கு முழுதகன்று மணந்து சுவை ஒழுகி அணிபெற முக்கண் மூர்த்தி தாளில் தொழுதகன்ற அன்பு எனும் நார் தொடுத்து அலங்கல் சூட்ட வரிச்சுரும்பும் தேனும் கொழுதகன்ற வெண் தோட்டு முண்டகத் தாள் அடி முடிமேல் கொண்டு வாழ்வாம் என்பது திருப்பாடல். முக்கண் மூர்த்தியாகிய சிவபெருமானின் திருவடிகளிலே நல்ல மாலைகளை சூட்ட வேண்டும், சொல் மாலையை சூட்ட வேண்டும். அதற்கு வெள்ளைத்தாமரையில் வீற்றிருக்கின்ற சரஸ்வதி தேவியின் அடிகளை தொழுவோம் என்பது இந்த பாட்டின் பொருள். இறைவனாரது திருவடியில் சூட்டுகின்ற பூமாலை, இறைவனது திருவடியில் சூட்டுகின்ற பாமாலை. திருவிளையாடல் புராணம் என்ற இந்த பாமாலையை முக்கண்மூர்த்தியாகிய இறைவனாரின் திருவடிகளிலே சூட்ட வேண்டும். அந்த பாமாலை எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதை பூமாலையோடு ஒப்பிட்டு அருளுகின்றார் ஆசிரியர். பூமாலை சூட்டுவதற்கு நான்கு வகை மலர்களை எடுக்க வேண்டும். அவை கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ என்ற நான்கு வகை மலர்கள். பாமாலை சூட்டுவதற்கு பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்ற நான்கு வகை சொற்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். பூமாலை தொடுப்பதற்கு சேகரிக்கக்கூடிய பூக்கள் குற்றம் நீங்கிய பூக்களாக, பழுது இல்லாத பூக்களாக இருக்க வேண்டும். பூக்களிலே காணப்படக்கூடிய குற்றங்கள் வாடியிருத்தல், புழு பூச்சி இவைகளால் பாதிக்கப்பட்டு இருத்தல் முதலான குற்றங்கள். இந்த குற்றங்கள் இல்லாத பூக்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போன்று பாமாலை சூட்டுவதற்குரிய சொற்கள் நான்கு வகை சொற்களையும் அவை வலு இல்லாத சொற்களாக, திணைவலு முதலான வலு இல்லாத சொற்களாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். சேகரித்த பூக்களை தொடுப்பதற்கு, வரிசைப்பட தொடுப்பதற்கு நார் எடுக்க வேண்டும். நாரினால் தொடுத்து அமைக்க வேண்டும். கவி தொடுப்பதற்கு, பாமாலை தொடுப்பதற்கு அன்பு என்ற நார் அதனை எடுத்துக்கொண்டு அன்பு என்ற நாரில் இந்த நால்வகை சொற்களையும் தொடுக்க வேண்டும். பூமாலையை பல்வேறு விதமாக அலங்காரங்களாக அழகு அழகாக வரிசை வரிசையாக தொடுக்க வேண்டும். செய்யுளை, கவியை எப்படி தொடுக்க வேண்டும் என்றால், கவிதைகளை கற்பவர்களுக்கு, படிப்பவர்களுக்கு அன்பு உண்டாகும்படி பொருள் அணி, சொல் அணி என்ற அலங்காரங்கள் கொண்டு அன்பு என்ற நாரால் தொடுத்து அமைக்க வேண்டும். அப்படி பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலை அது திசைகளெங்கும் பறந்து மணம் வீசி தேன் ஒழுக வேண்டும். அதுபோன்று கவிதைகளும் இந்த பாமாலையும் திசைகளெங்கும் பறந்து புகழ் பரப்பி வீரம் முதலிய எட்டு சுவைகளையும் பரப்பி மணம் கமழ வேண்டும், புகழ் பெருக வேண்டும். எட்டு வகை சுவைகள் என்பவை வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், ரௌத்ரம், நகை என்ற எட்டு சுவைகளை பரப்பி புகழ் பெற வேண்டும் பாமாலை என்பது. அப்படிப்பட்ட பாமாலையை செய்யுளை இத்திருவிளையாடல் புராணம் என்ற இச்செய்யுளை முக்கண் மூர்த்தியாகிய இறைவனார் முதல்வனார் திருப்பாதங்களிலே தொழுது சூட்ட வேண்டும், வணங்கிச் சூட்ட வேண்டும். அவ்வாறு சூட்டுவதற்கு நாமகளாகிய சரஸ்வதி தேவியின் திருவடிகளை நமது தலைமேல் சூட்ட வேண்டும். சரஸ்வதி தேவி என்பவள் வெண்தாமரையில் வீற்றிருக்கும் பெருமாட்டி. வரிகளை உடைய ஆண் வண்டும் பெண் வண்டும் குடைவதனால் அலர்ந்த வெள்ளை இதழ்களை உடைய வெண்தாமரையில் வசிக்கும் நாமகள் என்ற சரஸ்வதி தேவியினது திருவடிகளை எமது தலைமேல் சூட்டி வாழ்ந்து நிற்போம் என்று சரஸ்வதி தேவியை வணங்குகின்றார் ஆசிரியர். இங்கே வணங்கப்படுகின்ற சரஸ்வதி தேவி என்பவள் இறைவனாரின் முதல்வனாரின் நவந்தரு பேதங்களிலே வருகின்ற பிரம்மாவின் மனைவியான வாணி என்ற சரஸ்வதி தேவி ஆவாள். இறைவனார் லயம் போகம் அதிகாரம் என்று மூன்று நிலைகளிலே நிற்கும் பொழுது பராசக்தி ஏழு பேதங்களாக சக்தி பேதங்கள் ஏழாக இறைவனாருடன் இருந்து அருளுவாள். இறைவனாரின் நவந்தரு பேதங்களில் சக்தி பேதங்கள் ஏழு. அதில் சிவத்திற்கு சக்தி, நாதத்திற்கு பிந்து, சதாசிவனுக்கு மனோன்மணி, மகேஸ்வரனுக்கு மகேஸ்வரி, ருத்ரனுக்கு உமை, விஷ்ணுவுக்கு லக்ஷ்மி, பிரம்மனுக்கு சரஸ்வதி என்று பரமசிவனார் சிவபேதம் ஏழிலும் நின்று நடாத்தும் போதெல்லாம் அவரோடு பிரிவின்றி நிற்கும் பராசக்தியும் அதற்கு ஏற்ப அந்தந்த திருநாமம் கொண்டு இறைவனாரோடு பொருந்தி நின்று துணையாய் நின்று நடத்துவாள். சக்தியாய் விந்து சக்தியாய் மனோன்மணி தானாகி ஒத்துரு மகேசையாகி உமை திரு வாணியாகி வைத்துறும் சிவாதிக்கிங்கண் வரும் சக்தி ஒருத்தியாகும் எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பள் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. இவ்வாறு பெருமான் நவந்தரு பேதத்தில் பிரம்மனாக நிற்கும் பொழுது பராசக்தியானவள் சரஸ்வதியாக இருந்து நடாத்துவாள். அந்த வாணி தேவியை வணங்குவதாக நாமகள் துதி அமைந்திருக்கின்றது. ஏடு அங்கை நங்கை இறை எங்கள் முக்கண்ணி வேடம் படிகம் விரும்பும் வெண்தாமரை பாடும் திருமுறை பார்ப்பனி பாதங்கள் சூடும் என் சென்னிவாய் தோத்திரம் சொல்லுமே என்று எம்பிரான் திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம் ஆயிரத்து அறுபத்து ஏழாவது மந்திரம் சரஸ்வதி தேவியை போற்றுகின்றது.
இவ்வாறு போற்றப்படுகின்ற சரஸ்வதி தேவியின் திருவுருவம் சிவாலயங்களில் உள் ஆவரணத்தில் வாயுபாகத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். இவள் அனைத்து உயிர்களின் நாவில் வீற்றிருக்கின்றாள் என்று கந்தபுராணம் கூறும். ஞானப்பால் ஊட்டி உயிர்களை வளர்த்து இறைவனை அடைய வழிவகுப்பவள் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி, கலைமகள், பாரதி, வாணி, வாக்கு இறைவி, வாக்கின் செல்வி, வாக்குதேவி, வாக்வாதினி, வித்யாதேவி, சொல் இருங்கிழத்தி, சொற்கலையாள், சொல்மங்கை, ஞானக்கொடி, ஞானக்கொழுந்து, ஞான அமளி, ஞானப்பிராட்டி, ஞானப்பூங்கொடி என்றெல்லாம் நூல்கள் பாராட்டுகின்றன. நாமடந்தை, நாமிசை கிழத்தி, நாவுக்கரசி என்றெல்லாம் அழைப்பர். சின்மயி என்றும் போற்றுவர். கலைவோதும் மலர்மாது, கலைக்கொடி, கலைஞானத் தோகை, கலைஞான வல்லி, கலைத்திருமடந்தை, எண்ணன் கலைமான், கலைப்பெருமாட்டி, கலை மின்னாள், கலை அணங்கு, ஆயகலைப் பாவை என்றெல்லாம் சரஸ்வதி தேவியை சான்றோர்கள் போற்றுவார்கள். இசைக்காரிகை என்றும் இசை மடந்தை, இசைவாணி என்றும் போற்றுவர். வெண்ணிற உடையும் வெண்தாமரையும் இவளுக்கு உரியவை. எனவே கமலவல்லி, கமலாசன காரிகை, கமல மலரினில் அமரும் அமலை, வெண்தாமரை கலை மடந்தை, வெண்கமல நாயகி என்றெல்லாம் இலக்கியங்கள் போற்றுகின்றன. சரஸ்வதி தேவியின் திருவுருவ அமைப்பு பற்றி சிவாகமங்கள் பேசுகின்றன. சரஸ்வதி தேவியானவள் வெள்ளை உடை அணிந்து வெண்தாமரை மீது வீற்றிருப்பாள். பின் வல திருக்கரத்தில் அக்ஷமாலையும், முன் வலது திருக்கரத்தில் வியாக்கியான முத்திரையும், பின் இடது திருக்கரத்தில் வெண்தாமரையும், முன் இடது திருக்கரத்தில் புஸ்தகம் என்ற சுவடியும் விளங்கும். வீணையை வைத்துக் கொண்டிருப்பவளாகவும் கமண்டலத்தை ஏந்தியிருப்பவளாகவும் ஆகமங்கள் கூறுகின்றன. தூய்மை, அமைதி, ஞானம் என்ற உயர் குணங்களை உயிர்களிடம் வளர்த்து வரும் வண்ணம் ஜட்டாமகுடம், ஸ்படிகமாலை, சந்திரகலை இவைகளை கொண்டுள்ளவளாகவும் சரஸ்வதி தேவி விளங்குவாள். அழகிய திருக்கண்களை கொண்டு யக்ஞோபவீதமும் முத்துமாலையும் அணிந்திருப்பாள். மூன்று திருக்கண்களை உடையவளாகவும் சில ஆலயங்களிலே வீற்றிருப்பாள். நெற்றியில் வண்டு மொய்த்தது போல் அலையிடும் முன்னெற்றி கேசங்களுடன் கூடியவளாகவும் அல்லது முத்துக்களால் ஆகிய நெற்றி பட்டத்தை கொண்டவளாகவும் முத்துக்களால் ஆகிய கர்ண புஷ்பங்களை அதனில் தொங்கும் கர்ண தாமாக்களுடன் அணிந்தவளாகவும் மாலை அட்டிகை முதலியவைகளுடன் கூடியவளாகவும் முத்துரத்தினங்கள் கலந்த ஒற்றை வடஹாரம் உடையவளாகவும் அவ்வாறே குஷபந்தம் எனும் மார்புக்கட்டுடன் கூடியவளாகவும் பாகுமாலை என்னும் அணிகளுடையவளாகவும் மானசாரம் என்ற சிற்ப நூல் சரஸ்வதி தேவியின் தோற்றத்தை விளக்குகின்றது.
கேயூரம், கடகம் இவைகளுடன் கூடியவளாகவும் முழங்கைக்கு முன் அணியத்தக்க பிரகோஷ்ட வளையத்தை உடையவளாகவும் அவ்வாறே மணிக்கட்டில் அணியத்தக்க மணிபந்த கடகத்தை உடையவளாகவும் முத்துமயமான இலை, கொடி, செடி போன்ற பூரிமம் மெனும் ஆபரணங்களை உடையவளாகவும் நடுவிரலைத் தவிர மற்றைய விரல்களில் உள்ள ரத்ன மோதிரங்களுடன் கூடியவளாகவும் தொங்கும் மாலைகளுடனும் நடுவில் தொங்கும் நீவ்யம் என்னும் அணியுடனும் கூடிய முத்துக்களால் ஆகிய இடுப்பு பட்டியின் இணைப்பை உடையவளாகவும் பாம்புகளின் வடிவம் கொண்ட பாதஜாலம் என்னும் அணியை கணுக்காலுக்கு மேலே அணிந்தவளாகவும் பாதச்சிலம்புடன் கூடியவளாகவும் கால் விரல்களில் ரத்ன மோதிரங்களுடன் கூடியவளாகவும் முத்துமயமான உத்தரியத்துடன் கூடியவளாகவும் சர்வாலங்கார பூஷிதையாக மானசாரம் என்ற இந்த சிற்ப நூல் வர்ணிக்கின்றது. ஸ்வர்ண வர்ணத்தினால் திகழ்கின்ற கரண்டம் என்னும் மகுடத்தையும் செய்யலாம். பீதாம்பரத்தையும் முத்து ரத்னாபரணங்களையும் முன்பு கூறியவாறே அமைக்கலாம். காதுகளில் தங்க ஓலைகள் கொண்டவளாகவும் கழுத்தில் மங்கள சூத்திரத்துடன் கூடியவளாகவும் சகலவிதமான ஆபரணங்களை அணிந்தவளாகவும் அருள் கொண்ட முகத்தை உடையவளாகவும் மங்கள ஸ்வரூபம் உடையவளாகவும் அமைக்கலாம் என்று இந்த நூல் மேலும் கூறுகின்றது. தமிழகத்தில் சிவபெருமானை பூஜை செய்த சரஸ்வதி தேவியின் ஆலயம் கூத்தனூரில் அமைந்திருக்கின்றது. கும்பகோணம் காரைக்கால் சாலையில் மிக பிரசித்தி பெற்ற ஆலயம். ஒட்டக்கூத்தர் இவ்வாலயத்தை அமைத்திருக்கின்றார். ஒட்டக்கூத்தர் தாம் பாடிய தக்கயாக பரணியின் வாழ்த்து பகுதியில் கூத்தனூர் சரஸ்வதியை ஆற்றங்கரை சொற்கிழத்தி வாழியே என்று போற்றுகின்றார். மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் தூண் ஒன்றில் இரு திருக்கரங்கள் கொண்டுள்ள சரஸ்வதி தேவி திருவுருவம் ஒன்று நின்ற நிலையில் வீணையை வாசிக்கும் தோற்றத்தில் விளங்குகின்றது. வலது திருத்தோளில் கிளி ஒன்று உள்ளது. சரஸ்வதி தேவி இடது காலை ஊன்றி வலது காலை முன்னால் சற்று வளைத்து வைத்த நிலையில் இத்திருத்தோற்றம் அமைந்திருக்கின்றது. தஞ்சை பெரிய கோயிலிலும் கங்கை கொண்ட சோழபுரம் பெரிய கோயிலிலும் சரஸ்வதியின் சிற்பங்கள் சிறப்புடையனவாக விளங்குகின்றன. காஷ்மீரத்திலும் சரஸ்வதி தேவிக்கு என்று தனி கோயில் அமைந்திருக்கின்றது. அதேபோன்று தென்னாடெங்கும் விளங்கும் சிவாலயங்களில் பல்வேறு விதமான சரஸ்வதி தேவியின் திருவுருவங்கள் அமைக்கப்பட்டு வழிபடப்பட்டு வருகின்றன. ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் அருளிய சகலகலா வல்லி மாலை மிக பிரசித்தி பெற்ற சரஸ்வதி தேவி துதி ஆகும். அத்தகு பெருமைமிக்க சரஸ்வதி தேவியை முக்கண் மூர்த்தியாகிய சிவபெருமானின் திருவடிகளிலே சொல் மாலை சூட்டுவதற்கு இச்சரஸ்வதி தேவியை வணங்குகின்றேன் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நாமகள் துதி என்று அமைத்திருக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.